அனைவருக்கும் வணக்கம். இலங்கையில் இன்று பிற்பகல் மூன்று முப்பது மணியிலிருந்து இரவு ஒன்பது முப்பது மணி வரையான காலப்பகுதியில் நாட்டில் அனைத்து பகுதிகளிலும் சுழற்சி முறையில் ஒன்றரை மணி நேர மின்வெட்டு அமுல்படுத்தப்படும் என இலங்கை மின்சார சபை தெரிவித்திருக்கின்றது. இதற்கான காரணம் இலங்கையின் மூன்று மின்பிறப்பாக்கிகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய கோளாறு என இலங்கை மின்சார சபை தெரிவித்திருக்கின்றது. நேற்று ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு தெரியும், இலங்கையில் அனைத்து பகுதிகளிலும் காலை பதினோரு மணி அளவிலிருந்து நான்கு அல்லது ஐந்து மணி நேரத்திற்கு மின்சார தடை, அதாவது திடீர் மின்சார தடை ஏற்பட்டிருந்தது. இதன் காரணமாக இலங்கையில் ரயில்வே கடவைகளில் சிக்னல், அதாவது சமிஞ்சைகளை பெற்றுக்கொள்வதில் தாமத நிலை மற்றும் சிக்கல் நிலைமை ஏற்பட்டிருந்தது. இலங்கையில் நீர் விநியோகமும் தடைப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது நேற்றைய நாளில் ஞாயிற்றுக்கிழமை. இதற்கான காரணத்தை இலங்கை மின்சக்தி அமைச்சு ஒரு விடயத்தை தெரிவித்திருந்தது. இதற்கான காரணமாக இலங்கையின் தலைநகர் கொழும்பின் பாணந்துறை பகுதியில் இருக்கக்கூடிய உப மின் கட்டமைப்பு பகுதியிலே மின் மாற்றியில் ஏற்பட்டிருந்த ஒரு மோதல் நிலைமை, அதாவது மின்மாற்றியிலே குரங்கு ஒன்று மோதியதாலே இந்த திடீர் மின்சார தடை ஏற்பட்டிருந்ததாக தெரிவித்திருந்தது. இது இப்பொழுது அரசியலில் பேசு பொருளாக மாறியிருக்கின்றது. இலங்கையினுடைய எதிர்க்கட்சிகள் அரசாங்கத்துக்கு எதிரான கருத்துக்களை முன்வைத்த வண்ணம் இருக்கின்றார்கள், குறிப்பிடுகின்றார்கள். தொடர்ச்சியாக இலங்கையினுடைய தேங்காயின் விலை அதிகரிப்பிற்கும் மின்சார தடை ஏற்படுவதற்கும் காரணமாக குரங்குகள் மாறியிருப்பதாக, வேடிக்கையாக இருப்பதாகவும் அவர்கள் குறிப்பிட்டு வருகின்றார்கள். இலங்கை அரசாங்கம் ஒவ்வொரு விடயத்திற்கும் யானை மற்றும் குரங்கு போன்ற மிருகங்களை சுட்டிக்காட்டி அவற்றை மீது தமது தவறுகளை கூறுவதாக இலங்கையினுடைய எதிர்க்கட்சிகள் தெரிவித்திருக்கின்றன. இதற்கிடையில் இலங்கை அரசாங்கம் ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கின்றது. எதிர்க்கட்சிகள் தொடர்ச்சியாக, அதாவது முன்னாள் அரசாங்கத்தினுடைய அரசு உறுப்பினர்கள் என்றுமே இவ்வாறான விடயங்களை அரசியலாக்குவதில் புதிதல்ல என்பதை இலங்கை அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. இதற்கிடையில் இலங்கை ஜனாதிபதி anurakumaradisanayaka இன்று மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு ஐக்கிய அரபு ராஜ்யத்திற்கு பயணமாக இருக்கின்றார். இந்த பயணத்தின் போது பல விடயங்கள் குறித்து கலந்துரையாட உள்ளார். நாட்டினுடைய முதலீட்டு உள்ளிட்ட பல விடயங்கள் பேசப்படவிருக்கின்றன. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தலைவர்களினுடைய மாநாட்டில் உரையாற்ற உள்ளமை குறிப்பிடத்தக்கது. அந்த நிகழ்வானது துபாயில் இடம்பெற உள்ளமை குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒன்றாகும்.